என்ன Madhampatty Rangaraj சார் உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்காங்களாம்ல, ஜாயை ஏமாத்திட்டீங்களாம்ல?
தன்னை ஏமாற்றி விட்டதாக ஜாய் கிருஷ்ணா தற்போது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்க வந்திருக்கிறார்.
இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கே உண்மை என்னன்னு சொல்லிட்டு தெரிய வந்துடும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா, இது ஜாய்க்கு ஃபஸ்ட் மேரேஜ் கிடையாது. அவங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டிவோர்ஸும் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அவங்க மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது Madhampatty Rangaraj மட்டும் செகண்ட் மேரேஜ் கிடையாது, இது ஜாய்க்கும் செகண்ட் மேரேஜ் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஃபெட்ரிக்குன்ற ஒரு டேரக்டரை மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த மேரேஜ் லைஃப் அஞ்சு வருஷம் நீடிச்சிருக்கு. குழந்தை இருக்குன்னு சொல்கிறாங்க, பட் அது கன்ஃபார்மாக தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டைவர்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைவர்ஸ் மாதம்பட்டி ரங்கராஜால தான் நடந்துச்சான்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. மேபி டைவர்ஸ் பண்ணதுக்கப்புறம் என் கூட சேர்ந்து நீ வேலை பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் புதுசாக ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட்டில் Madhampatty Rangaraj அண்ட் ஜாய் இவங்க ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறப்ப அப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து லவ்வை வந்து ரொமான்ஸு அப்படி குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஸோ டைவர்ஸ் ஆகி புது லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ரங்கராஜும் உங்களை பார்த்ததுக்கப்புறம் க்ரஷ் வந்திருக்கலாம். அந்த க்ரஷ் அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப்பாக மாறும். அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டோரியெலாம் சொல்லி சிம்பத்தி ஆகி, அப்புறம் ரங்கராஜ் அவரோட ஸ்டோரிலாம் சொல்லி எனக்கும் ஃபஸ்ட் ஒய்ஃப்க்கும் நல்லா போக மாட்டேங்குது லைஃப்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஆகி அது லவ்வாக மாறி அது அஃபேரில் போய் முடிஞ்சிருக்கும்.
நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
இங்கே தான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டும் இருக்குது. ஜாய்க்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, நீங்கள் ஃப்ரீ. Madhampatty Rangaraj மேரிடு தானே, அப்போ அவர் கூட பழகுறது அஃபேர் வச்சுக்கிறது தப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே. அப்புறம் இருந்து ஏன் ரிலேஷன்ஷிப்குள்ளே போனீங்க? கல்யாணமான பையன் கூட அஃபேர் வச்சுக்கிறது தப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா? ஸோ ஜாய் மேலேயும் தப்பு இருக்குது, Madhampatty Rangaraj மேலேயும் தப்பு இருக்குது. ரெண்டு பேர் மேலேயும் தப்பு வச்சுட்டு இப்போ மாதம்பட்டி ரங்கராஜை மட்டும் நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுல அது நியாயமாக வருமா? ஒருவேளை Madhampatty Rangaraj உங்களை பிடிச்சிருக்கு, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹோப் கொடுத்து ரொமான்ஸோ லவ்வோ குழந்தையோ கொடுத்துருந்தா நீங்கள் தாராளமாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்போ உங்கள் சைடு நியாயம் இருக்குன்னு வச்சுக்கலாம். பட் ஒரு லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு அப்புறம் குழந்த ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி ஃபஸ்ட் ஒய்ஃபும் இருக்காதுன்னு சொல்லிட்டு தெரியும், டைவர்ஸும் ஆகலை, அவங்களுக்கு குழந்தையும் இருக்குது, அப்போல்லாம் தெரியாதது இப்போ Madhampatty Rangaraj குழந்தை வந்ததுக்கப்புறம் விட்டுட்டு போகிறது உங்களுக்கு பிடிக்காம நீங்கள் கேஸ் கொடுத்தா அது எப்படி செல்லும்?
இப்போ என்னன்னா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா.
எனக்கு தெரிஞ்ச Madhampatty Rangaraj அப்படியே லிவிங் டுகெதரில் சைடில் அப்படியே யூஸ் பண்ணிட்டு விட்டுறலாம்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாரு. இவங்க ஜாய் சைட்லேருந்து என்ன நினச்சிருப்பாங்கன்னா, குழந்தை வந்துட்டால் நம்ம வந்து அஃபிஷியலாக வந்து ஒரு ஒய்ஃபாக மாறலாம், ஆல்ரெடி ரங்கராஜுக்கு சொத்து இருக்குது, பணம் இருக்குது, இப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்டஸும் கிடைக்கும், அதை அவங்க எதிர்பார்த்துக்கலாம் ரங்கராஜ்கிட்ட. சரி நம்மளை கண்டிப்பாக டைவர்ஸ் பண்ணுவான், நம்மளை வந்து சரி, நம்மளை வந்து கண்டிப்பாக அவர் வந்து மேரேஜ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்துருக்கலாம். பட் அஃபீஷியலாக ஒரு ஸ்டேட்டஸ் கேட்டதுக்கப்புறம் ரங்கராஜ் அப்படியே பேக் அடிக்கிறாரு.
ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸாக there is no communication, no contact. So அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னை அஃபீஷியலாக கல்யாணம் பண்ணிக்கணும் அவங்க சொல்ல, இவர் வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டேன் என்னைய கொன்றுவாங்க, வீட்டுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் சொல்லிட்டு இவர் சொல்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேக் அடிக்கிறாரு. அண்ட் அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஜாய் வந்து ட்ரிகர் ஆகி இவர் வந்து நழுவுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பிளாக்மெயில் வருது. ஸோ அஃபேர் வச்சு கன்சீவ்லாம் ஆகி குழந்தலாம் வந்ததுக்கப்புறம் ஜாயோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பேத்துக்குமே தெரிய வருது. வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு ரங்கராஜை கல்யாணம் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அவரும் வேறு வழி இல்லாமல் கோயிலில் கல்யாணம் பண்ணுறாரு. ஸோ திருப்பி அவங்க ஃபஸ்ட் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிட்டு என்னை கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இது ஆர்டர் போட்டிருக்கலாம். இது ரங்கராஜுக்கு செட் ஆகாமல் இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்கேப் ஆறாரு. சரி, இந்த ஆள் எஸ்கேப் ஆறாருன்னு சொல்லிட்டு சுதாரிச்ச ஜாயை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு பிளாக்மெயில எடுத்து விட்றாங்க. ஃபஸ்ட்டு பிளாக்மெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு நானும் ரங்கராஜும் லவ் பண்ணுறோன்றதை சும்மா ஒரு சாம்பிளுக்கு போட்டு விட்றாங்க. ஓ, நீ என்னை விட்டு எஸ்கேப் ஆறியா, இந்த நான் எக்ஸ்போஸ் பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போஸ்ட் வருது, நாங்கள் ரெண்டு பேருமே லவ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இதுக்கும் ரங்கராஜ் சரிப்பட்டு வர மாதிரி தெரில. இப்போ செகண்ட் பிளாக்மெயில், ஓ நான் இது போட்டாலும் நீ எதுவும் கண்டுக்க மாட்டியா, இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் பிளாக்மெயில் என்னன்னா கல்யாணமான ஃபோட்டோ. கல்யாணமான ஃபோட்டோ போட்டதுக்கப்புறம் ரங்கராஜ்கிட்ட எந்த ரியாக்ஷனுமே வரல. ஸோ கல்யாணமான ஃபோட்டோவும் போட்டேன், அப்பயும் நீ எதுவுமே சொல்ல மாட்டேன்றேன், என்கிட்ட பேச மாட்டேன்றேன், என் என் வழிக்கு வர மாட்டேன்றியான்னு சொல்லிட்டு அடுத்த நாளே நாங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆறு மாதமாக ஏழு மாதமாக ப்ரெக்னென்ட்டு அப்படின்ட்டு. அஃபேர்னா கூட ஓகே, அது தப்பு தான், ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு போகலாம். பட் குழந்தைன்றது ஒரு பெரிய விஷயம். அங்கே தான் எல்லா பேத்துக்குமே ஒரு பெரிய சாக்கு வருது. அதுக்கும் பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் வந்து அசர்ற மாதிரி தெரில, நான் கண்டுக்காம கண்டுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரோட வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பார் போல.
அதாவது அப்ரப்டாக கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும். அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ளே கொடுத்துருக்கேன்.
ஸோ இப்போ Madhampatty Rangaraj ஏன் ஜாயை விட்டு விலகுறாரு, அவரோட ஸ்டாண்டுக்கு வரும். அவரை பொறுத்த வரைக்கும் சைடாக ஒன்று வச்சுப்போம், யூஸ் பண்ணிப்போம், அஃபீஷியலாக வேணாமல் அன்அஃபீஷியலாக இருக்கட்டும்னு சொல்லி தான் அவரோட ஒப்பீனியனாக இருக்கும். ஏன் அஃபீஷியலாக வேணாம்னா ஃபேமிலியில் வச்சு செஞ்சுருவாங்க ப்ரோ. சும்மா சாதாரண ஆளுக்கே ஃபேமிலியில் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா கண்ணா பின்னமாக பேசுவாங்க, அடிக்கக்கூட செய்வாங்க. இவர் ஒரு பெரிய ஃபேமிலி, ஃபேமிலி நேம் மொத்தமும் பாதிக்குது. அப்போனா சும்மா விட்டுருப்பாங்களா? வச்சு செஞ்சுருப்பாங்க கண்டிப்பாக. அவங்களோட ஒய்ஃபோட ஃபேமிலியாக இருக்கட்டும், இவரோட ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லா பேருமே இந்த நியூஸ் கல்யாணம் ஆயிடுச்சு, செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் குழந்த இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வச்சு செஞ்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் அவர் இன்னும் டிஸ்டன்ஸ் ஜாயை விட்டு இன்னும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருப்பார், கான்டாக்டே பண்ணியிருக்க மாட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் ஃபுல்லாமே வெளியில் வந்துட்டாருன்னொடனே இன்றைக்கி வந்து கேஸ் போட்டு கொடுத்துருக்காங்க போலீஸில்.
நீங்க நேர்ல கே- நேர்ல போய் சந்திச்சு கேட்டீங்களா? நேர்ல போய் அவரை சந்திச்சு பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு?
நான் ட்ரை பண்ணிட்டேங்க. நான் ஃபுல்லாக வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன்.
எல்லா சோர்ஸ்லையும் ட்ரை பண்ணிட்டேன். அவரை வந்து என்கிட்ட பேச விடாமல் நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. யார்?
பேச விடாம தடுக்கிறது முதல் மனைவியா?
மேபி அவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம்.
அடுத்து ஜாயை விட்டு வெளியில் வர்றதுக்கான இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா போர் அடிச்சிருக்கும். எப்போயுமே அது பசங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், கொஞ்சம் பழகுனதுக்கப்புறம் போர் அடிச்சு போயிடும். ஸோ அது கூட மாதம்பட்டி ரங்கராஜுக்குன்னு நினச்சிருக்கலாம், யூஸ் பண்ணிட்டு கழட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு. பட் ஜாயை பொறுத்த வரைக்கும் அவங்க அஃபீஷியலாக ஒரு ஒய்ஃப் ஆகணும்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. அது Madhampatty Rangaraj அண்ட் அவரோட ஃபேமிலி கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஸோ அதனால அவர் விலகி போயிட்டார். ஸோ என்னைய நீ விலகி போயிட்டியா, ஒருவேளை ஹோப் கூட கொடுத்துருக்கலாம், Madhampatty Rangaraj நான் உன்னை கல்யாணம் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேருமே ஒன்றா இருந்திருக்கலாம், நான் ஃபஸ்ட் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படி கூட ஒரு வார்த்தை விட்டுருக்கலாம். ஏன்னா ஒரு வீடியோ வேறு ரிலீஸ் பண்ணாங்களே, இந்த வீடியோவை எடிட் பண்ணது ரங்கராஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிஸ் பண்ண வீடியோ அதெல்லாம் போட்டாங்களே. ஸோ அந்த மாதிரி இவர் கூட மனசை கெடுத்துக்கலாம், அதனால தான் தைரியமாக வந்து இந்த மாதிரி ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருக்கிறேன்னு சொன்னார்.
Okay okay.
So அவரை நம்பி தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன்.
இவர் மேலே தப்பு இருந்தாலும் பாதி தப்பு ஜாய் மேலே தான் இருக்குது. அவங்களும் தான் இன்னொரு ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களும் தான் அஃபேரில் இருந்தாங்க. அப்போ அவங்க மேலே தான் தப்பு வருது. பட் ஒரு வேளை Madhampatty Rangaraj ஹோப் கொடுத்துருந்தா கண்டிப்பாக அந்த கேஸில் மாட்டுவார். பட் அவருக்கு இருக்கிற காசுக்கு இந்த கேஸ்லாம் சாதாரணம்னு நினைக்கிறேன், எதுவும் பண்ண முடியாது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஹோப்புன்றதே ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். அது கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறதா இருக்கட்டும், லவ் பண்ணுறேன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை நான் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறதா இருக்கட்டும், எந்த ஹோப்னாலும் அது டேஞ்சரஸான விஷயம் தான். மேக்ஸிமம் அந்த ஹோப்பை அவாய்ட் பண்ணணும். அப்படி ஏதாவது மீறிச்சுன்னா ஏமாற்றிட்டேன்னு சொல்லிட்டு கேஸை போட்டு விட்ருவாங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அஃபேருன்றதே ஒரு தப்பான விஷயந்தான். அது அப்படின்னு வச்சுக்கிட்டா அது ஹிடனாக இருக்கணும். வெளியில் வந்துச்சுன்னா நாசமாக போயிடும். ஒரு அஃபேர்னாலும் ஹோல் வாழ்க்கையே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஜாய்க்கும் ரங்கராஜுக்கும் வந்திருக்கு. இதில் பாதிக்கப்பட போகிறது இவங்க ரெண்டு பேருமே கிடையாது. ரெண்டு பேருமே அவங்க வெல் செட்டில் தான், அவங்க மெயின்டைன் பண்ணிப்பாங்க. பட் பாதிக்கப்பட போகிறது யாருன்னா அந்த குழந்தை தான் பாதிக்கப்படும். பார்க்கலாம் இனி அடுத்து ஜாய் என்ன பண்ண போகிறாங்க, ரங்கராஜ் என்ன பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட ஒப்பீனியன் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.
கடைசியாக ஒன் வீக் பிஃபோர் பார்த்தேங்க, அவர் பேச ரெடி ஆகலை. ஸோ அது ஒரு ஃபிசிக்கல் அப்யூஸில் முடிஞ்சுது.
ரெண்டு தடவை உங்களை அடிச்சுதான் சொல்லி சொல்றாங்க மேடம்.
ஆமாம் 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 நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவர் என்னை அடிச்சிட்டார்.
நட்சத்திர விடுதியிலையும் ஒரு தனியார் தொலைக்காட்சியிலும் அடிச்சா சொல்றாங்க. என்ன நடந்துச்சு மேடம்?